Hi friends, welcome to Amluskitchen. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் போடுற எல்லா ஈஸி ரெசிபிஸும் நீங்களும் உடனே பார்த்து ட்ரை பண்ணி பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி ஈஸி ரெசிப்பியில் orange juice சர்க்கரையே இல்லாமல் ஸ்வீட்டாக எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆரஞ்சு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இது கூட நான் ஒரு 10-15 உலர் திராட்சை தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நான் இதில் சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல. சர்க்கரை சேர்த்துனா நல்லா இருக்காது குடிக்கிறதுக்கு. அதனால் உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த உலர் திராட்சையை சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள் எப்படி அடிச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அடிச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆரஞ்சை வந்து ரெண்டாக பிரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா ஒரு அடி இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ஒன்றா ரெண்டாக அடிச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு 4 ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஐஸ் க்யூப்பை வந்து இதில் சேர்த்து அடிச்சுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை அப்படியே கூட குடிக்கலாம், ஸ்மூத்தி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அப்படியே அந்த பல்ப்போடு குடிக்க பிடிக்காதுங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸை வடிகட்டிக்கலாம். இந்த ஜூஸ் வடிகட்டும் போது நீங்கள் ஒன்றா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறதுனா லைட் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூலிங் வாட்டர் ஆட் பண்ணி இந்த ஆரஞ்சு ஜூஸை வடிகட்டுங்க, ஈஸியாக வடிச்சிடலாம். பாருங்கள், நான் வடித்ததுக்கப்புறம் காட்டுறேன். சூப்பரான orange juice தயாராகிடுச்சு. சர்க்கரையே நம்ம இதில் சேர்க்கலை, ஆனால் ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.